தக்காளி மீன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அரை கிலோ மீன் எடுத்துருக்கிறேன். இன்னைக்கு புளி சேர்க்கக்கூடாது இதுக்கு. தக்காளியும் காஞ்ச மிளகாயும் வேக வச்சு வச்சிருக்கிறேன். ஒரு தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு லெமன், சின்ன சைஸில் ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கிறேன். இடித்த பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இடிச்சு வச்ச பூண்டை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிச்சிடும். 2 பெரிய வெங்காயம் இதையும் நல்லா வதக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கிறதுக்காக ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன் சின்ன சைஸில். இப்போ மூடி போட்டு இது கொஞ்சம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வேக வச்ச தக்காளியும் இந்த காஞ்ச மிளகாயும் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துன்னு வந்துடலாம். இந்த மாதிரி அடிச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். இது நல்லா வதங்கிடுதுங்க. தக்காளியும் காஞ்ச மிளகாவும் இருக்குது. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். ரொம்ப திக்காகவே இருக்கட்டும். இப்போ அடித்து எடுத்துன்னு வந்தது வேக வச்ச தண்ணி மட்டும் தான் இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஒன்றா இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போவே மீனை போட்டுக்கணும். இதில் மீன் வந்து இப்போவே போட்டுடலாம். ஏன்னு கேட்டால் தக்காளியெலாம் முதல்ல வேக வச்சுட்டோம். தக்காளியும் காஞ்ச மிளகாவையும். புளிப்பு வந்து தக்காளியோட தான். எக்ஸ்ட்ரா வேணும் போது லெமன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விடுவோம்.
லெமன் தேவையான அளவுக்கு புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சின்ன லெமன் தான் எடுத்துருக்கிறேன், ஓவர் புளிப்பு வந்துடும். ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் தூவிக்கலாம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தூவிக்கலாம். தக்காளி மீன் கிரேவி ரெடி ஆயிடுதுங்க. வாங்க சாப்பிடலாம். தக்காளி மீன் கிரேவி ரெடி ஆயிடுதுங்க.